ஆலிம்கள்ட்ட கேட்கிறேன், நீங்க ஜமாத்து தலைவரை சொல்லி ஊருடைய நடப்பை சொல்லி அல்லாஹ்விடத்துல நீங்க தப்பிக்க முடியுமா? ஊர்ல எல்லாரும் இதை முடிவு பண்ணிட்டாங்க, ஜமாத் எல்லாம் எங்களை நிர்பந்தம் பண்ணுகிறது, அதுதான் நாங்க இப்படி எல்லாம் செய்கிறோம் என்று இறைவனிடத்துல சார்ஜாவை சொல்ல முடியுமா? திருமணம் நடத்துறீங்க, எப்படி? அன்னிக்காகு மின் சுன்னத்தி, அந்த திருமணத்துல ஒரு குத்துபா என்று ஒரு உரை, அது அரபில தான் ஓதுவாங்க, தமிழ்ல என்ன சொல்லிடவே மாட்டா, அது மார்க்கத்துல இல்ல, இருந்தாலும் இவங்க ஓதுறாங்க, வச்சுக்கிடுவோம். இப்ப அதுல என்ன சொல்லுவாங்க? அன்னிக்காகு மின் சுன்னத்தி, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை சொல்றீங்களா? ஆலிம் சாக்களே, நீங்க தானே இந்த வார்த்தையை அந்த குத்துபாவுல ஓதுறீங்க. நீங்க எந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறீர்களோ, எந்த திருமண குத்துபாவில இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்கிறீர்களோ, அந்த திருமணம் உங்க மனசாட்சியை தொட்டு நீங்க சொல்லுங்க, நபி வழியின் அடிப்படையில் தான் நடக்கிறதா? ரசூலுல்லாஹ் காட்டி தந்த வழியின் அடிப்படையில் தான் அந்த திருமணம் நடக்கிறதா? எவ்வளவு பெரிய அனாச்சாரங்கள், எவ்வளவு பெரிய அக்கிரமங்கள். தெரு ஃபுல்லா பந்தல் போறோம். இந்த தெரு நீளமான தெரு, புதுமான தெரு, அல்லது இந்த தெரு பெரிய தெரு, எந்த தெருவா இருக்கட்டும், தெரு ஃபுல்லா தெரு அடைக்க பந்தல். அட ஆலிம் சாக்களா, இது ரசூலுல்லாஹ் காட்டி தந்த வழிமுறையா? இந்த ஆடம்பர திருமணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எங்கே காட்டி தந்தார்கள்? நீங்க போய் நின்னுக்கிட்டு பச்சை பொய் மாதிரி அங்க பேசுறீங்களே. திருமணம் என்னுடைய வழிமுறை, இந்த திருமணம் தான் இங்கே நடைபெறுகிறது. ரசூலுல்லாஹ் காட்டி தந்த மாதிரி ஒரு திருமணம் நடக்குதான். ரசூலுல்லாஹ் இப்படிதான் காட்டி தந்தாங்களே, ஊர் முழுக்க பந்தல் போட்டாங்களே, ஊர் முழுக்க விருது கொடுத்தாங்களே, சொல்லுங்க பாப்பா. அதாவது பரவாயில்ல, வரதட்சணை வாங்குறான், ஆலிம் சாவுக்கு தெரியுது, லெப்பைக்கு தெரியுது, ஜமாத்தார்களுக்கு தெரியுது, அத்தனை பேருக்கும் தெரியுது, இவன் வரதட்சணை வாங்குறான். என்னைக்காவது நீங்க அதை தடுத்தது உண்டா? துவா ஓதுறீல்ல, பள்ளிவாசல்ல உட்கார்ந்துகிட்டு தமிழ்ல வேற துவா ஓதுவார். எங்களுடைய குமரர்கள் எல்லாம் தேங்கி கிடக்கிறது, யா அல்லாஹ் நீ தான் கரை சேர்க்கணும். மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? இப்படி கேட்கறதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கா? இந்த குமர்கள் தேங்குவதற்கு அடிப்படை காரணம் என்ன? நீங்க போய் அல்பாத்தியாவுக்கும் உங்களுக்கு தருகின்ற அந்த கைமடக்குக்கும் அந்த வரதட்சணையை ஆதரிச்சு பேசுறீங்க, இதுவும் திருமணம் தான் என்று அதுல போய் ஒரு குத்துபாவை ஓதுனீங்க. அந்த வரதட்சணை காரணத்தினால்தான் பெண்கள் தேங்கி கிடக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியாதா?
இப்ப பள்ளிவாசல்ல உட்கார்ந்துகிட்டு அப்படியே கண்ணீர் மல்க குமர்கள் எல்லாம் தேங்கி கிடக்கிறார்கள். யா அல்லாஹ், அயோக்கியத்தனமான ஒரு துவா இல்ல. ஆனா வரதட்சணை ஒழிப்பதற்கு நீங்கள் சட்டம் போட்டீர்களே, அது நடைமுறையில் உண்டா? பல வருடங்களுக்கு முன்பு பெரிய பள்ளிவாசல் ஒரு சட்டம் போட்டாங்க, வரதட்சணைனா வாங்கக்கூடாது, சீர் கொடுக்க கூடாது, பணியாரம் கொடுக்க கூடாது, முறுக்கு கொடுக்க கூடாது, மறுவட்டு சோறு கூடாது அப்படின்னு சட்டம் போட்டான். சட்டம் எங்கப்பா? சட்டம் பாய்க்குள்ள போயிடுச்சு. எந்த ஆலிம் சார் கேட்டீங்களே, ஜமாத்து உலமான பேர் வச்சிருக்கிறீங்களே, எதுக்கப்பா உங்களுக்கு உலமா சபை? அட சமூகத்தில் மார்க்க ரீதியான ஒரு தீமை நடந்தால் அதை தட்டி கேட்பதுதானே உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய கடமை. மதுகப்ப பின்பற்றி தொலைறீங்க, அது மார்க்கத்தில் இல்லாத ஒண்ணு, சரி செய்றீங்க. வரதட்சணை வாங்குறது உங்க மதுகப்பு சட்டத்தின் அடிப்படையில சரிதானாப்போ? ஆடம்பர திருமணம்னா கொஞ்சம் நெஞ்ச திருமணம் இல்ல. பிற மதத்துக்காரங்கள்ல அவங்க தோத்து போயிருவாங்க. இப்ப என்ன லேட்டஸ்ட் திருமணம் எப்படி? கேரளாவில் இருந்து இந்த ஜண்டா மேளம் இருக்குதுல்ல, ஜண்டா மேளம் சொல்லுவாங்க, அதை கொடுக்குதான் அடிக்கலாம், டம் டம் டம்னு அடிக்கலாம். நம்ம ஆட்கள் நம்ம ஆலிம்சா அங்கேயும் போய் நின்றுட்டு அது பாத்தீங்களா அப்படின்னு ஓடிக்குவாரு. மானம் இல்லை உனக்கு. இது எந்த திருமணத்தில் நடந்தது? ஜமாத் உலமா என்று சொல்லிக் கொண்டு